விவசாய Tamil two point O YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்து கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து வார வாரம் திருப்பூர் சந்தை வீடியோ வந்து பழைய சேனலில் போட்டுருந்தோமுங்க. பழைய சேனல் ஒரு சின்ன சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ ஆனதுனால பார்த்தீங்கன்னா புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய பேர் வந்து அது தெரியாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவே பார்ப்பீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக பார்க்கக்கூடிய கன்று பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக உள்ளதுங்க. திருப்பூர் சந்தையில் தான் வாங்கினாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சவர்கிட்ட தான் இருக்குதுங்க. முப்பத்தி நான்காயிரம் விலை சொல்லியிருந்தாருங்க. பதினாலு மாதம் வயதான காலக்கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல நெட்டு வட்டில் நல்ல கொம்பு தலையில் நல்ல கன்று. தேவைப்படும் நம்பர் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை சூப்பர் சூப்பரமான நல்ல நல்ல மாடு நிறைய வந்து நல்ல கொம்போட்டமான மாடுங்க. நல்ல எல்லா டைப்லையும் இந்த தடவை வந்து மாடு வந்தது. எல்லாமே பார்க்கலாம். இந்த தடவை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக நல்லா பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் மாடுகள் இந்த வாரம் வந்து நிறையா மாடுகள் வந்திருந்தது. அதை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு. சினை எதுவும் உறுதி எதுவும் தெரியலிங்க. ஏன்னா வாங்கி கட்டி தான் யார் என்ன நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்களை வச்சிருக்கக்கூடிய மாடு நல்ல மாடு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காரி கிடாரிங்க. ஆறு பல் கிடாரி கண்ணோட வந்து விற்பனைக்கு வந்தது. கொஞ்சம் பால் கம்மியாக இருந்திருக்க மாட்டேருக்குதுங்க. அதனால் வந்து விற்பனைக்காக வந்திருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக போச்சுங்க. காரி கிடாரி நல்லா கிடாரி. பால் ஒரு அளவான மடி செட்டில் இருந்திருக்க மாட்டேருக்குதுங்க. நம்ம கிடாரி அருமையான கிடாரிங்க. நல்லா முகமாகட்டுமுங்க. நெட்டு வெட்டில் எல்லாத்துலேயும் நல்லா கிடாரியாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொங்கை டைப் மாடு, கொங்கத்தரமான மாடும்பாங்க. அதாவது இந்த மோர் பழம் புலமங்கலம் அந்த பக்கம் சைடெலாம் பார்த்திங்கன்னா, திருச்செங்கோடு அந்த பக்கம் சைடெலாம் பார்த்திங்கன்னா முதல்ல ஆதி காலத்தில் வச்சுருந்தாலும் மாதிரி இது மாதிரியான மாடுகள் தான் நிறைய இருக்குங்க. வந்து அந்த பக்கம் சைடு மாடுகள் கொம்பு அது மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் காங்கேயம் மாடுங்க. நல்ல மாடு. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்தால் நல்ல மாடுன்னு இதானுங்க. எருதும் இதுவும் கிட்ட நிறுத்தினா எருதா இல்லை மாடான்னு தெரியாதுங்க. அவ்வளோ பெரிய வளத்தில் நல்ல மாடு. விலை வந்து இறைச்சிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மாடு சினையெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா மொட்டாசான மாடுங்கள, எருதாட்டம் நல்லா முரட்டு மாடுங்க. இந்த ஒரு நண்பர் வந்து விலைக்கு கேட்டுருந்தாருங்க. என்ன விலைக்கு கேட்டாங்க என்ன விவரம் நம்மளுக்கு தெரியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குட்டை மாடு வந்ததுங்க. அதாவது காங்கேயத்தில் புங்கனூர் குட்டை ஊசி போட்டு போகக்கூடிய காங்கேயம் குட்டை. இது வந்து வேறு ப்ரீடுங்க. அதுக்கு பக்கத்தில் கூடிய காங்கேயம் குட்டை கிடாரி அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. என்ன விலை அப்படிங்கிறத நம்ம பெருசாக கேட்டுக்கலிங்க. ஆனால் காங்கேயம் குட்டையில் நிறைய நண்பர்கள் வந்து கிடாரி வந்து கேட்டுருந்தாங்க. ஆனால் குட்டை கிடாரி, இந்த குட்டை கிடாரி நல்ல கிடாரிங்க. நல்லா பார்த்தா காங்கேயம் மாடு மாதிரி, ஆனால் குட்டையாக இருக்குங்க. கால் மட்டும் குட்டையாக இருக்குங்க. புற மாடு இதெல்லாம் பார்த்து நெட்டு விட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். மாடு மட்டும் குட்டையாக இருக்குங்க. மாட்டில் நல்ல மாடு. ஆனால் குட்டை மாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு வெட்டில் காங்கேயம் மாடுன்னு தான் சொல்லணுங்க. கால் மட்டும்தான் குட்டையாக போச்சு. நல்ல மாடு. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்தைக்குள்ளேயும் நல்ல பெரிய மாடு இது ஒரு மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை மாடு தான் வருங்க. அதாவது நெத்தி பிள்ளை, உடம்பு ஏற்றுக்கு பிள்ளை வன்னி மாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா அகண்டு போய் கூடி இருக்கக்கூடிய அமைப்பில். இதுவும் செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்லா முரட்டு மாடுங்க. நல்லா கொம்பு கையெல்லாம் கட்டி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கயிறு நீளம் மாற்றி பார்த்தோன்னா மாடு இன்னுமே சூப்பராக தெரியுங்க. அது மாதிரி ஒரு துளி கூட தாடையை கூடிங்கிற ஒரு துளி கூட இல்லை. நல்லா பெருவட்டில் நல்ல முகத்தில் நல்ல மாடுங்க. ஆனால் இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இதுவும் எப்படியும் அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே விலை சொல்லியிருப்பாங்க. அதுவும் ஒரு மயில மாடு. இதுவும் ஓரளவுக்கு தப்பு சொல்ல அளவுக்கு மாடுங்க. கொஞ்சம் முன்கொம்பு மாடு. ஒரு வியாபாரி வந்து வாங்கி பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரு கிராஸுங்க.
நம்ம நாட்டு மாட்டுக்கும் கிருக்கும் கிராஸ் ஆன டைப்பில் இருந்துச்சுங்க. லைட்டாக பால் முடியோடு இருந்துச்சு. கொஞ்சம் ஆட்டம் கட்டிட்டு தான் இருந்ததுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காளைக்கன்று. கன்று எல்லா வகையிலும் சூப்பரான கன்று. கொம்பு மட்டும் கொஞ்சம் பின்னாடி போச்சு, சைடில் ஒரு மச்சமாக போச்சுங்க. ஆனால் நல்லா கருக்காயில் ஜல்லிக்கட்டுக்கு இது மாதிரி பயன்பாட்டுக்கு ஏற்ற கன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேனுங்க. ஆனால் நல்லா ஓரளவுக்கு படபடப்பும் இருந்ததுங்க. நல்லா ஊக்கமான கன்று. இன்னும் கொஞ்சம் திமிழ் பெருசாக போச்சுங்க. அழகாக கட்டுதாய் பிடிச்சிருவாங்க. ஜல்லிக்கட்டில் போன மாதிரி நல்லா பெரிய திமிழாக வேறு போச்சுங்க. ஆனால் கன்று ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. நல்லா நிறங்குறியில் உடம்பு தரத்தில் ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கன்று. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு கண்ணோட கொண்டு வந்தாங்க. விலை வந்து முப்பத்தி இரண்டாயிரம் சம்திங் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சினை எதுவும் உறுதி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாடு இதுவும் வந்து காங்கேயம் மாடு தாங்க. நல்லா நெட்டு வீட்டில் வெள்ளை மயில மாடுன்னு சொல்லுவாங்க. மடிச்சிட்டு நல்லா மடிச்சிட்டு கொம்பு தலை இல்லாமல் வந்து குட்டை கொம்பு மாடு, அளவான கொம்பு, நல்ல மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தலையிலே ஆகட்டும் உடம்புல எல்லாத்துலேயும் நல்ல மாடு. கொஞ்சம் வெள்ளை மயில மாடு தான். இது போட்டு இதோடைய கன்று காலக்கன்று வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. சூப்பரான கன்றுங்க. பூச்சிக்காலைக்கு ஏ ஒன் கண்ணாக வரும் அந்த கன்று வாங்கியிருந்தார். கண்ணை வச்சுக்கிட்டு மாட்டை மட்டும் விற்பனைக்காக கொண்டு வந்துட்டாங்க. தெரிஞ்ச பக்கம் தான் இருந்துச்சுங்க. மாடு தனியாக வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. அந்த அது அடுத்தது இறக்கக்கூடிய கன்று தான் வந்து அதனுடைய கன்று. பூச்சிக்கு சூப்பரான கன்றுங்களா, ஹை கிளாஸ் கன்றுங்க அது. அது வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வளர்ப்புக்காக வாங்கிட்டு வந்தார். மாடு நல்ல மாடு, நல்லா கண்ணுக்கு போடக்கூடிய மாடுங்க. இது நம்ம தெரிஞ்ச நண்பர் தான் வாங்கிட்டு போயிருக்காருங்க. விலை எதுவும் நம்ம சொல்ல. இந்த மாடு தேவைனாலும் கூட ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் தகவல்கள் வந்து வாங்கிட்டு இந்த மாடு எங்கே இருக்குன்னு நம்ம விவரம் சொல்லிடலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நம்ம திங்கக்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையை லைவ் போஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோமுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிடுவோம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. அந்த லிங்க்கை ஜாயின் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே வார வாரம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து அங்கே லைவாக அங்கே வரக்கூடிய மாடுகள் ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோங்க. அதில் எந்த மாடு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த மாடுகளை வந்து நம்ம வந்து விற்பனைக்காக வந்து கேட்டு எந்த ஊர் என்னதுன்னு பார்த்து அதுக்கு உண்டான ஜாயிண்ட் வாடகை பண்ணி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பிச்சி விட்டுட்டும் இருக்கிறோமுங்க. அதுவும் வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றும் வகையில் அதுவும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த சேவை வந்து உங்களுக்கும் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விவசாயிகள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகளாகட்டும்ங்க, மாடுகள் கன்றுகளாகட்டும், அதாவது காங்கேயம் மாடுகள், காங்கேயம் கன்றுகள், ஜோடி மாடு, ஜோடி கன்று, ரேக்லா வண்டி, இது மாதிரியான விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகளாகட்டும், மாடு கன்றுகள் எதுவாக இருந்தாலும் காங்கேயம் மாடாக இருந்தால் அதுக்கு பிறந்த கன்றுகள் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு மாட்டு கன்று நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா எந்த ஊர் அப்படிங்கிற விவரம் அந்த மாட்டோட விவரம் நம்மளுக்கு தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா நம்ம வந்து லைவ் போஸ்ட்டாகவே வந்து நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனல்லேயே வந்து போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோம். பழைய சேனல் எப்படி தான் பண்ணிட்டு இருந்தோமுங்க. இந்த சேனல்லே வந்து அதை அப்படியே தொடரலாம் அப்படின்ட்டுங்க.
உங்களுக்கு உங்கள் இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் எந்த வியாபாரி இல்லை எதுவுமே இடைத்தரகர்கள் யாருமே இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக வந்து இது மாதிரி வந்து வீடியோக்கள் போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சும் கொடுத்துடலாமுங்க. இது வந்து விவசாயிகளுக்காக வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளும் வந்து நம்ம லைவ் போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதோட வாட்ஸ்அப் லிங்க் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதுவும் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா பேசிக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல மயில மாடு, கொஞ்சம் கொ கொண்டித்தனமாக தான் இருந்ததுங்க. நல்லா சரியான ஆட்டமாக இருந்தது, கண்ணோடு இருந்ததுங்க. கொஞ்சம் அகண்டு போய் கூடு கூடயே கொஞ்சம் முன்கொம்பு அமைப்பில் தான் இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு நான் உடம்பு தரத்தில் நல்ல உடம்பு தரமான மாடு. கன்று வந்து ஒரு நாலு மாதம் ஐந்து மாதமான கன்று டைப்பில் தான் இருந்ததுங்க. அந்த மாடு நல்லா போக்கு மாடுங்க, நல்லா வந்து ஒரு கொண்டித்தனமான மாடு. கன்றுக்குட்டி கொஞ்சம் ரொம்ப அக்கறையாக இருந்ததுங்க. அப்புறம் கன்றுக்குட்டி இறக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாகிடுச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை டு நாலு மாதத்து கன்று இருக்குமுங்க. எப்படி வயசு பார்த்திங்கன்னா மாடு ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடு. கொம்பு தலையில் மட்டும் அகண்டு போச்சு. ஆனால் மாடு உடம்பு தரத்தில் அருமையான உடம்பு தரத்தில் நல்ல மாடுங்க. ஆட்டம் சரியான ஆட்டமாக தான் இருந்ததுங்க. போட்டு சந்தையை போட்டு கலக்கலன்னு கலக்கிட்டு கிடந்துங்க போட்டு ஆட்டம். அடுத்து ஒரு செவலை காளைக்கன்று கொண்டு வந்தாங்க. லைட்டாக கொம்பு மட்டும் பின்னாடி போயிடுச்சுங்க. ஆனால் குழாம் கட்டில் அருமையான குழாம் கட்டில் இருந்ததுங்க இந்த கன்று. இந்த குழாம் கட்டு அருமையாக இருந்தது அப்படிங்கிற காரணம் என்ன உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து ஒரு இதே வீடியோவில் கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு வந்து குழாம் மட்டும் தனியாக வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டுருக்குறோம். அதை வந்து கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். குழாம்னா அப்படி தான் இருக்கணுமுங்க. நல்ல சிறு குழாமாக நல்லா அருங் உங்களுக்கு அப்படியே கருப்பட்டி ஓட்டாட்டம் அருமையான குழாம் கட்டுங்க இந்த கன்று. திமிலாத்தமாகவும் போச்சுங்க. கொஞ்சம் கொம்பு போகிறதான போயிடுச்சுங்க. கொஞ்சம் கொம்பு மட்டும் பின்னுக்கு போகாமல் தான் கன்று அதை வாங்கியிருக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல முரட்டு மாடு, காங்கேய மாடு, நல்லா ஜைஜாண்டிக்கான மாடுங்க. நல்ல பெருங்கொம்பில் கூடு கொம்பில் திரு கொம்புங்க, லைட்டாக முன்னுக்கு சாஞ்சாப்புல நல்ல மாடு. இது வந்து தப்பு சொல்லாத அளவுக்கு மாடுங்க. நல்ல ஜாதி மாடு, நல்லா ஒரிஜினலான மாடுங்க இது காங்கேய மாடு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, நல்லா சிறு முகமுங்க. முகத்தில் நல்லா முகம் நல்ல கொம்பு தலை. இது வந்து கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் ஆட்டமாக தான் இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு. கன்று காலக்கண்ணோடு வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. என்ன விலை என்ன விவரம் நமக்கு தெரியல. ஆனால் மாடு கொம்பு தலையில் டாப் கிளாஸ் கொம்பு தலைங்க. உடம்பும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. அளவான மாடு, ஆனால் நல்ல மாடு. முகம் கொம்பு தலையில் சிறப்பாகவே இருந்தது. புறமாட்டில் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முன்கூட்டியே பார்த்த காளை கன்றுங்க. இதை வந்து முப்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்காங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நண்பர் தான் ஒருத்தர் வாங்கியிருக்காருங்க. கண் நல்ல கண், நல்லா ஆள் நீளத்தில் நல்ல கொம்பு தலையில் ஒரு துளி கூட குடிதாடையே இருக்காதுங்க. புறமாட்டு நல்ல எருவியாக அருமையான ஒரு காளையாக வந்து வந்து சேருங்க. கண் நல்ல கன்று. இதுவும் வந்து தேவை நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இந்த கன்று வேணுங்கிறவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம விற்பனைக்காக வந்து இது வந்து சொல்லியிருக்கிறோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எருமை தொண்ணூற்றி ஆயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எருமை கன்று ரெண்டும் சேர்ந்து கன்று எருமை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு அஞ்சு டு ஆறு லிட்டர் கறவை வரும்னாங்க. கெ அந்த எருமை கிடாரி கன்று, கிடாரி கன்றே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அது மாதிரி நல்லா பால் விட்டு வளர்த்திருக்கிறாங்க. நல்லா ப்ரீடான எருமைங்க. நல்லா முறா டைப்பு, நல்லா சுருள் கொம்பில் நல்லா முறை டைமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க ரெண்டும் சேர்ந்து. கறவைக்கும் நல்லா தான் இருந்துன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மூக்கு மட்டும் லைட்டாக அடைஞ்சிருந்ததுங்க. அப்புறம் எருமை தனியாக கன்று தனியாக விற்பனை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த எருமை கன்றெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கன்றுங்க. நல்லா வச்சு கொண்டு போய் வச்சு மேய்க்கிறவங்களுக்கு முறா கன்று அருமையான கன்றுங்க. நல்லா கறவை திறனில் இருக்கக்கூடிய எருமைக்கு பிறந்த கன்றுங்க, நல்ல கன்று. இது மாதிரியான எருமைகள் நிறைய வந்து திருப்பூர் சந்தைக்கு வருது. வந்தால் நீங்களும் வந்தாலும் வாங்கலாமுங்க. ஒரு சில வாரம் தான் இது மாதிரி கறவை எரு எருமைகள் வருங்க. அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கிடா கன்று, சின்ன பொடிக்கன்று, கிடா கன்று, இது மாதிரி கிடாரி கன்று, அது மாதிரிலாம் தான் வருங்க. அதுக்கப்புறம் கறவையில் வரக்கூடிய எருமைகள் ரொம்ப கம்மியாக தான் வருங்க திருப்பூர் சந்தை பொறுத்தளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி செவலக்காலை வந்து கொண்டு வந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. ரெண்டு ஓரளவுக்கு நல்ல கன்று, கொஞ்சம் சிறுநேர மாடாக போச்சுங்க. மாட்டில் நல்ல மாடாக தான் இருந்தது, நிறங்குறியே இருந்தது, கொஞ்சம் சிறுநேர மாடாக போச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மொரட்டு சைஸில் இருந்ததுங்க. காரி சட்டை கிடாரி நாற்பது ரூபாய்க்கு கீழே விலை சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு செனை பண்ணி விற்பனை செஞ்சோம் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று பத்து வரைக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு நல்லா மடி வர்றப்போ பார்த்திங்கன்னா நல்லா முரடாக வந்து சேர்ந்துருக்குங்க. ஆனால் கிடாரி சும்மா சரியான கிடாரிங்க, சிந்து கிடாரி. இது பார்த்திங்கன்னா மாடு செனை மாடாட்டு இருக்குதுங்க. இது விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விற்பனை விலை என்ன ஏது அப்படிங்கிற விவரம் தெரில. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. நல்லா கொம்பு தலையில் இருக்கும். ஒரு அஞ்சு ஈத்து ஆறு ஈத்து இருக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடம்பு தரத்தில், கொம்பு தலையில், நிறக்காலில், மடிக்கால், உடம்பு எல்லாத்துலேயும் நல்லா தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு திருகொம்பு மாடு ஒன்று விற்பனைக்காக வந்ததுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல ஒரு பழைய டைப் மாடு. திருகொம்புனா மான் கொம்பு மாடுங்க. அகண்டு போய் மேலே கூடி வரக்கூடிய அமைப்பில் நல்ல மாடாக இருந்ததுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இது வந்து வளர்ப்புக்காகத்தான் ஒருத்தர் வாங்கிட்டு போயிருந்தாருங்க. இது வந்து நல்ல விலை கொடுத்து தான் வாங்கினாங்க. விலையும் பார்த்திங்கன்னா மீறின விலை கொடுத்து வாங்க. ஆனால் மாடு நல்ல மாடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கிடாரி, லைட்டாக நெளியாக தெரியுங்க. அதாவது நெளி அப்படின்னா திமிழ் நேர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நடுப்பல்லாமல் தெரியும். இந்த கிடாரியில் அருமையான கிடாரிங்க. அந்த நெட்டு வெட்டுக்கு திமிழ் நேரம் மட்டும் லைட்டாக நடுப்பல்லாமல் தெரியுங்க. இது மாதிரியான சுருள் கொம்பில் கிடாரி வந்து நிறைய விற்பனைக்காக கொண்டு வருவாங்க. பயிராகிற ஸ்டேஜில் வந்து எறும்பு கிடாரி கன்று வந்து நிறைய விற்பனைக்காக வருங்க. அதை வந்து கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே வாங்கிக்கலாமுங்க. அது மாதிரியான கிடாரியாக தான் இருக்குங்க. நல்லா சுருள் கொம்பில் இன்னொரு ஆறு மாதம் போனால் பயிராயிருங்க. அந்த ஸ்டேஜில் இருந்ததுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா.
அடுத்தது ஜோடி காளைக்கன்று வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இது வந்து நாற்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நாற்பத்தி ஓராயிரத்துக்கு வந்து விற்பனை செஞ்சாங்க. நம்ம சித்தப்பா ஒருத்தர் கொண்டு வந்தாருங்க சந்தைக்கு. கன்று ரெண்டு நல்லா பண்ணி ரெண்டு நல்லா வண்டி பழக்கத்தோடு இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு கண்ணோட கொண்டு வந்தேன். கன்று வேறு, மாடு தனிங்க. மாடு எதுவும் செனை எதுவும் உறுதி இல்லைன்ட்டாங்க. நான் அளவான மாடு. இதுவும் பார்த்திங்கன்னா கொம்பு தலையில் அருமையான மாடு. செவலை மாட்டில் நல்ல மாடுங்க. நீங்கள் காங்கேயம் மாடு செவலை மாடு இவ்வளோ கொம்பு தலையில் இவ்வளோ அழகாக மாடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா செவலை மாடு ஒரு மூணு டு நாலு மாடு இதே மாதிரி முகம் கொம்பு தலையில் நிறைய வந்ததுங்க. எல்லாமே இறைச்சிக்காக தான் போகுதுங்க. ஒரு சிலர் தான் வந்து வளர்ப்புக்காக வாங்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரி. இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மாமா ஒருத்தர் கொண்டு வந்தாருங்க. கொஞ்சம் அகன்று போய் கூடிய ஒரு அமைப்பில் ஓரளவுக்கு நல்ல கிடாரி தான் இருந்தது. விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற விவரம் எதுவும் நமக்கு தெரியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா பொட்டில் இருக்கக்கூடிய காளைக்கன்று, நல்ல கன்று. உடம்பேத்துக்கு அம்மையாக போச்சுங்க. அம்மை இல்லாமல் இருந்தால் கன்று சூப்பர் கன்றுங்க காளைக்கன்று. உடம்பேத்துக்கும் பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த சொறி சொறி அம்மையாக போச்சுங்க. அம்மை தழும்புங்க, அம்மைன்னு சொல்ல முடியாது. அம்மை வந்து மறைஞ்ச அந்த வடு அது வந்து இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளை விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலைங்க. கொஞ்சம் முன்கொம்பில் லைட்டாக திமிழ் சாஞ்சிருந்தது. அளவான காளைங்க. இனச்சேர்க்கைக்கு பத்தாதுங்க. ஆனால் சும்மா ஆசைக்கு வச்சுக்கிறவங்களுக்கு இது எல்லாமே இருந்தது பரவாயில்லைங்க. இனச்சேர்க்கைக்கு ஏன் பத்தாதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல காளையாக இருந்ததுன்னா கன்றுகள் நல்லா தான் பிறக்கும். அதுக்காக சொல்கிறதுங்க. நல்ல பயிர் கொம்பில் இதுவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அம்மை தழும்பு. உடம்புல நல்ல உடம்புல ஒரு கரம்பு கிடாரிங்க. உடம்பு லைட்டாக கரம்பு ஏறக்கூடிய கரம்பு கிடாரி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு. அந்த ரெண்டு மாடு வந்து இந்த ஒரு மாடு தனியாக இருந்ததுங்க. இது விற்பனை விலை என்ன சொன்னாங்கன்னு தெரியலிங்க. ஆனால் மாட்டில் நல்லா மொட்டாசான மாடுங்க. நல்லா நெட்டு வெட்டில் அகண்ட கொம்பில் மாடு நல்லா மீறின மாடுங்க. நல்லா ஹைட்லேயும் நல்லா ஹைட்டுங்க. இது வந்து வளர்ப்பு காத்த விற்பனை வந்து. அடுத்து செவலை மாடு. இது நல்ல மாடுங்க. நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. நல்லா கொடி தாடை தாடை கொடிங்க. உடம்பு நிறக்கால் தோல் நயம் கொம்பு தலை எல்லா வகையிலையும் பார்த்தா செவலை மாடுனா ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு நல்ல மாடுங்க. மயில மாடாகவே இருந்தால் அது மாடு நல்ல மாடு. யாரும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. ஒரு செவலை காளைக்கன்று நம்ம சொன்ன கன்று இதுதானுங்க. நல்ல குழாம்பு கட்டில் அருமையான குழாம்பு கட்டாக இருந்ததுங்க. லைட்டாக கொம்பு மட்டும் பின்னாடி வந்து நல்லா வளர்த்தி திமிலாக இருந்ததுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். குழாம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி வச்சாப்புல அருமையான குழாம்புங்க. நல்லா நடை ஓட்டுனீங்க அப்படின்னா நல்லா நடை போகுங்க. அது மாதிரி நல்லா குழாம்பு நல்ல குழாம்பு. நம்ம குழாம்பே தனியாக கூட வீடியோ எடுத்துருந்தோம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரியான குழாம்பு கட்டில் கன்று பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்படி பார்த்தோங்க. நல்ல சிறுங்குழாம்புல நல்ல குழாம்பு கட்டுங்க. நல்லா நடை எடுத்து வச்சு நல்லா டக்கு டக்குன்னு நல்லா நடை போகுங்க. அது மாதிரி நல்ல சிறுங்குழாம்பு பார்த்தாலே தெரியும். நல்லா கீழே ஊனி வச்சுக்க பார்த்தா உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோவில் பார்க்க நேர்லேயே நல்லா தே பார்த்தா தெரியுங்க. ஃபோட்டோவில் ஓரளவுக்கு தெரியும். நல்லா வந்து சூ ஓட்டை அப்படியே கருப்பட்டி வட்டாட்டமாங்க. அது மாதிரி நல்ல சிறுங்குழாம்பு, நல்ல குழாம்பு, நல்லா நடை பார்த்தீங்கன்னா நல்ல நடையாக இருந்ததுங்க. இது மாதிரி ஒரு சில இது நம்மளுக்கு பிடிச்சது அப்படின்னா அதை வந்து நம்ம தெளிவாக அது வீடியோ எடுத்துருவோங்க. நல்ல குழாம் கட்டு இது மாதிரி ஒரு தனித்துவமான ஒரு இதாக இருந்ததுனாங்க. நம்ம காணொலியோட இறுதிக்கு வந்துட்டோமுங்க. வாரம் திருப்பூர் சந்தை வீடியோ எடுத்து போட்டுருக்கோம். இன்னும் மேலும் ரெண்டு மூணு சந்தைகள் இருக்குது. ஈரோடு, மணப்பாறை சந்தை இருக்குதுங்க. ஒன்றும் அடுத்தடுத்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலாம்னு இருக்கிறோமுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விற்பனை பதிவாக இருந்தாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் விற்பனையும் செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. இலவசமாக போஸ்ட் பண்ணி நீங்கள் அந்த பயன்பாட்டையும் பயன்படுத்திக்கலாமுங்க. இன்னும் என்ன மாதிரியான வீடியோக்கள் போடணும் அப்படிங்கிற கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பழைய சேனலில் வந்து நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சுங்க. அந்த சேனலில் வந்து சின்ன சின்ன டெக்னிக்கல் இஷ்யூனால நம்ம அதை ரன் பண்ண முடியல. அதனால் வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், விவசாய தமிழ் டூ பாயிண்ட் ஒன்று. மறக்காமல் விவசாய Tamil you two point O YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து வாரந்தோறும் நம்ம திருப்பூர் சந்தையில் போடக்கூடிய மாடுகள், விற்பனை செய்யக்கூடிய மாடுகள், விற்பனைக்காக வந்து விவசாயிகிட்ட போடக்கூடிய மாடுகள் எல்லாமே உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.